Bakthiglitz அன்பர்கள் அனைவருக்குமே இந்த டிசம்பர் மாதத்துல நரசிம்மனுடைய அருளாசியும் விஷ்ணுபாயனுடைய அருளும் முழுமையாக பெறணும்னு பிரார்த்திக்கிறேன். ஒவ்வொரு மாதமுமே ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசன்னத்தின் மூலமாக ஒவ்வொரு ஆங்கில மாத பலன்களையும் உங்கள் நலன் பொருட்டு சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த டிசம்பர் மாதம் இந்த டிசம்பர் மாதம் எவ்வாறு இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய இறுதி மாதம், கடைசி மாதம் தானே டிசம்பர் மாதம். கடந்த காலத்தை திரும்பி பார்க்கும் பொழுது வேதனையாக இருந்தாலும், துன்பமாக இருந்தாலும், ஏமாற்றமாக இருந்தாலும் கையில் இருக்கின்ற இந்த டிசம்பர் மாதம் எவ்வாறு இருக்கும், வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாம் எவ்வாறு எதிர்கொள்ள போகிறோம் என்ற ஒரு கவலை தானே. கவலையே படாதீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த டிசம்பர் மாதத்துடைய பலாபலங்களை சொல்ல போகிறேன். அதே நேரம் ரெண்டு கிரகங்களுடைய இருப்பு, அதனுடைய நடப்பை வைத்தே நான் ஜோதிடம் சொல்கின்றேன். அதுல ஒருத்தர் தான் சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்கு ரோக சனியாக இருந்தவர் வக்ரமானார். எப்படி வக்ரமானார்? கண்டக சனியாக. கண்டக சனியாக இருந்த அற்புதமான அழகான ஒரு பாடத்தை நடத்தி சென்று விட்டார். அருமையான பாடம். அந்த பாடம் நம்ம வாழ்க்கையில நாம தான் சில அனுபவங்களை பெறணும்னு இல்லை, சில அனுபவங்கள் நமக்கு பாடகமாக இருக்கும். அந்த வகையில பார்க்கும் பொழுது கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அற்புதமான கையில ஒரு விளக்கு, கடலில் தத்தளிப்பவனுக்கு ஒரு கலங்கரை விளக்கம் கிளப்பது போல ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை சனி பகவான் தந்தார். அதே நேரம் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தில இருந்து கடகம் வந்தார். திரும்பவும் கடகத்திலிருந்து அவர் மிதுனம் சென்று விட்டார் அதிசரமாக. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எவ்வாறு இருக்கும் கன்னிராசி என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்தர ரெண்டு மூணு நாலு, அடுத்தது கன்னிராசி இருக்கக்கூடிய அஸ்தம், கன்னிராசி இருக்கக்கூடிய சித்திரை ஒண்ணு ரெண்டு. கன்னிராசி அன்பர்களை ஒரு அருமையான சந்தர்ப்பம் என்றுதான் நான் சொல்லுவேன். காரணம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான். மற்ற கிரகங்கள் ஏதோ ஏதோ விதியோ விடையோ எந்த விதமான நற்பலனை தராமல் இருக்கின்ற ஒரு சூழ்நிலை. அதே நேரம் கெடுபலன் இல்லை, கவலைப்பட வேண்டாம். களத்திரக்காரன் சுக்கிரன் ஒருவர் மட்டுமே இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு துணையாக இருக்கின்றார், சஞ்சரிக்கின்றார். அஷ்டம ராசியில் உள்ள ராகுவினால் ஏற்படும் தோஷம் குருவின் சேர்க்கையினால குறையுது. ராகு தருகின்ற தோஷம் என்ன விதமா ராகு தருவார்? அதீத ஆசையின் காரணமாக உடல் ரீதியா மன ரீதியான சில பாதிப்புகள் அவரை தந்தாலும் கூட குரு பகவானுடைய அருள்னால அதனுடைய பாதிப்பு குறைகின்றது, குருவின் சேர்க்கையினால் குறைகின்றது என்று சொன்னேன் அல்லவா? அந்த வகையில் கொஞ்சம் நிதானமா பொறுமையாக யோசித்து ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவீர்களானால் எந்த விதமான பிரச்சனைகள் நம்மை நெருங்காது. குறிப்பா பாத்தீங்கன்னா குருவின் சேர்க்கை, அந்த குருவின் சேர்க்கை தான் இந்த காலகட்டத்தை இரண்டு குரு, தேவகுருவும் அசுரகுருவும் இருவருமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இரண்டு பக்கமும் பக்க பலமாக இருக்கின்றார்கள். வருமானத்தை விட செலவுகள் அதிகமாக இருக்கிற ஒரு சூழ்நிலை இருப்பதனால குடும்ப சூழ்நிலை திருப்திகரமாக இருக்கு. இருந்தாலும் கூட குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் சற்று திருப்தியை தான் தருவார்கள். அதே நேரத்துல உங்கள் நற்பெயருக்கும் திறமைக்கும் களங்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையை ராகு உருவாக்குகிறார். நன்றாக கவனமா பாருங்க. அதே நேரத்துல இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கூட கலத்திரக்காரன் ஒருவனே உங்களுக்கு துணையா இருக்கின்ற ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா உங்க பேருக்கும் உங்கள் திறமைக்கும் களங்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால அரசு துறையில பொதுத்துறையில வேலை செய்பவர்களும் இந்த இந்த கன்னிராசி இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருமே மிக கவனமாக எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். பேசுகின்ற பேச்சாக இருந்தாலும் உங்களுடைய செயலாக இருந்தாலும் உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை யாரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். யார் மீதும் அதீத நம்பிக்கையும் வைத்து விட வேண்டாம். அவசர முடிவுகளை கண்டிப்பாக தவிர்க்கவும் இந்த மாதம். அதே நேரம் தற்போதுள்ள வேலையில கவனமாக செலவிட வேண்டியதைத்தான் இந்த காலகட்டத்துல கிரகங்கள் உணர்த்துகின்றன. குறிப்பா பாத்தீங்கன்னா பிரச்சனைகளை சமாளிக்கின்ற ஒரு திறமை, எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைகளை சமாளிக்கின்ற ஒரு திறனையும் மன பலத்தையும் தந்திருக்கிறார் களத்திரகாரகன் சுக்ரன். குறிப்பா பாத்தீங்கன்னா சுக்ரனை பொறுத்த வரைக்கும் இந்த சொன்னேன், இந்த மாதம் முழுவதுமே நற்பலனை தரப்போகின்றார். கணவர் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடு, பிரச்சனைகள், அந்யோன்யம் அத்தனையுமே நல்ல விதமாக அவர் பார்த்துக் கொள்வார். அதே நேரம் சகோதர சகோதரிகள் மத்தியில் நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் இருக்கலாம், பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் அது படிப்படியாக குறைவதை இந்த காலகட்டத்துல பார்க்கலாம். பிற கிரகங்களினால் ஏற்படும் தோஷத்தை நிவர்த்தி செய்வதில் தன்னிகரற்ற கிரகங்கள் குருவும் சுக்கிரனும். மற்ற கிரகங்கள் தரக்கூடிய தோஷமா இருக்கலாம், கெடுபலனா இருக்கலாம், அதிலிருந்தும் நம்மை காக்கின்ற ஒரு அற்புதமான கிரகம் பார்த்தீங்கன்னா ரெண்டே கிரகம் தான். ஒண்ணு அசுர குரு என்று சொல்லக்கூடிய கலத்திரகாரகன் சுக்கிரன், இன்று தேவகுரு என்று சொல்லக்கூடிய குரு பகவான். சுக்கிரன் தொழில் உத்தியோகத்துல ஒரு நல்ல மாற்றத்திலே நீண்ட நாள் வேலைக்கு அலைந்து களைத்து போன உங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு யோக பலத்தின் கூடிய ஒரு நல்ல வேலையை அமைத்து தருவார்கள். திறமைக்கேற்ற வேலையை அமைத்து தருவார்கள். நல்ல வேலை அமைந்து முன்னேற்றம் இல்லையே என்ற கவலைப்பட்டவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு திருமண யோகம். அதுவும் காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை அமைத்து தருவார்கள். திரும்பவும் சொல்கின்றேன், சுக்கிரன் ஒருவர் மட்டுமே இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் துணை இருப்பதனால கவனமாக செயல்படுங்கள். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா தேவையில்லாத பேச்சுகளை, தேவையில்லாமல் பிறர் விஷயங்களை தலையிடுவதும், தேவையில்லாமல் பிறருக்கு முன்ஜாமீன் கொடுப்பதையும் முடிந்தவரை தவிர்த்து விடுங்கள். ஆற்றில் போட்டாலும் அளந்து போடும் என்பதை போல வாழ்வின் எதிர்காலம் கருதி சில சேமிப்புகளை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த வகையில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தெய்வ பலம் துணை இருந்து விட்டால் போதும், மற்ற கெடுபலனை குறைத்து விடலாம். இதே டிசம்பர் மாதத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு மாதத்தை சந்திக்க போகின்றோம் தமிழ் மாதங்கள்ல. ஒண்ணு கார்த்திகை, இன்னொன்னு மார்கழி. கார்த்திகை மாதத்தில் கண் திறப்பார் நரசிம்மர் என்பார்கள். அந்த வகையில சோழிங்க நரசிம்மர் கண் திறப்பதைத்தான் அவ்வாறு சொன்னார்கள். ஒரு முறை ஒரு முறை கன்னிராசி இருக்கக்கூடிய பாத்தீங்கன்னா உத்தர ரெண்டு மூணு நாள், அஸ்தா சித்திரை ஒண்ணு ரெண்டு, நீங்கள் அனைவருமே அங்கு சென்று பெருமாளை மனமுருக பிரார்த்தனை செய்யுங்கள். தெய்வம் துணை இருந்து விட்டாலே கிரகத்தினுடைய பாதிப்பை பற்றி பயப்பட வேண்டாம். பெருமாளுக்கு துளசி மலை மாலையும் தாயாருக்கு தாமரை பூக்களையும் கொடுத்துவார்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னா கண்டக சனி ரோக சனியாக வருவதனால உடல்நல கவனமா இருங்க. சுவரை வைத்தே சித்திரம் வரைய வேண்டும் என்பதை போல திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று ஒரு தேங்காயை வாங்கி இரண்டாக உடைத்து உள்ளிருக்கும் நீரை அகற்றி விட்டு அதுல நல்லெண்ணெயை நிரப்பி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிப்பார்கள். என்னுடைய அனுபவத்துல அந்த ரோகசனி வருகின்ற பொழுதெல்லாம் கடுமையான எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சம்பாதிச்சது போலாமே அது மருத்துவம் சார்ந்த விரய செலவை சந்திப்பீர்கள். தயவு செய்து பாத்தீங்கன்னா அந்த தேங்காய் பரிகாரத்தை செய்து பாருங்கள். எந்த இழப்பும் இல்லாத அற்புதமான யோக பலனை இந்த கன்னி மாதத்துல டிசம்பர் மாதத்தில் பெறுவீர்கள்.